ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ என்ன தைக்க போகிறீங்க?
கொக்கி பட்டி தைக்க போகிறோம்மா ப்ளவுஸில்.
கொக்கி பட்டியும் வி பட்டியும் தைக்க போகிறோம்.
வி பட்டியும் தைக்க போகிறோம்.
இப்போ வந்து வி பட்டியும் கொக்கி பட்டியும் தைக்கலாமாம்மா?
ஆ தைக்கலாங்கம்மா.
ஆ இப்போ என்ன தைக்க போகிறீங்க?
ஆ சொல்லுங்கம்மா. ஜாக்கெட்டில் இப்போ வந்து முன் பக்கத்தில் வந்து கொக்கி பட்டி வி பட்டின்னு தைக்கலான்னு இருக்கேம்மா.
முன்பக்கத்துக்கான ஆ சரி, தப்பம்மா.
ஆ தைப்போம்மா.
வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆ போகலாம் வாங்க.
சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் சொல்லு, எல்லாம் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லு. சரி, இப்போ வந்து கொக்கி கட்டுற பக்கத்தை வந்து எப்படி தைக்கணும்னு பார்த்துக்கலாமாம்மா?
ஆ பார்த்துக்கலாமாம்மா.
இப்போ கொக்கி கட்டுறதுக்கு
ஆ மூணு இன்ச்சு அளவுக்கு ஒரு பிட்டை எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு பிட்டு கட் பண்ணி சாரி இப்போ வந்து நம்ம மூணு இன்ச்சில் தீரா எடுத்துருக்கோம் இல்லையா?
ஆமாங்கம்மா.
ஊக்குப்பட்டிக்கு வச்சுருக்கிறத நம்ம கீழே போட்டுக்கிறணும்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த பிசுறு துணி இருக்குது பாருங்கள், இந்த பட்டி, இதில் கொஞ்சோண்டு நம்ம துணி விட்டுக்கிறணும் எக்ஸ்ட்ரா.
ஆ ஆ விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதுமே கொக்கி பட்டி கட்டும்போது பட்டி பக்கம்தான் வரணும், வச்சு தைக்கணும்.
இப்படி இப்படி வச்சு, ஆமாம், ம் இப்படி வச்சு இந்த இடத்துல ஒரு இலையாடிக்குங்க.
ம்
இலையாடிட்டு தைங்க. ஒரு இலையாடிக்குங்க. இப்போ அப்படியே நெட்டாக தச்சுக்குங்க. தையல் நல்லா ஃபினிஷிங்காக விழுகுதா? இப்போ தச்சாச்சா?
ஆ தைச்சாச்சுங்கம்மா.
ஆ, இப்போ இந்த பட்டி பக்கம் இருக்குது இல்லைங்களா, இந்த துணியை அப்படியே இழுங்க.
ஆ அதை புரி
இழுத்துட்டு ஒரு லைட்டாக ஒரு வரு வருவி தச்சு விட்டுக்குங்க அப்படி. ஏன்னா நீங்கள் புதுசாக தைக்கிறதுனால தச்சுக்கிட்டாதே நல்லது.
ம்
தச்சுக்குங்க. தச்சாச்சா?
ஆ தைக்கலாம்.
இப்போ நல்ல பக்கம் இதா, இப்போ பிசுறு உள்ள பக்கம் இது.
ம் ஆ
இதை அப்படியே இப்படி மடிங்க. இப்படி மடித்து தூக்கி போடுங்க. ஒரு மடிப்பு அப்படியே மேலே பிசுறு உள்ளே வச்சு தச்சிருக்கீங்கல்ல, அந்த பிசுறை உள்ளே போகிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஆ, மடிச்சிட்டிங்களா?
ஆ மடிச்சாச்சு.
அப்படியே இந்த கார்னரில் இந்த இடத்துல ஒரு டாட் போடுறீங்க.
ம்
ஆ, ஒரு இலையாடி அப்படியே நெட்டாக ஃபுல்லாக தச்சிருங்க. கட் பண்ணிக்கங்க. இப்போ தச்சுக்கிட்டிங்களா? இதை வந்து இப்படி மடிக்கணும்.
ஆ
இந்த தச்சிருக்கிறத வந்து உள்பக்கம் ஆ அப்படியே பரட்டுங்க. ஆ பெரட்டி நல்லா அமுக்கி விட்டுக்குங்க.
எவ்வளோ ஜாக்கெட்டுக்கு?
ஜாக்கெட்டு கூலியாம்மா நூறுரூபா.
ம், இந்தாங்கக்கா, ஒரு கொட்டு பிச்சுக்கிட்டேன்.
ஆ, ஒரு டாட் போட்டுக்கிட்டு அப்படியே தைங்க.
இது மாதிரி தைச்சா ஈஸியாகவும் இருக்கும், நம்மளுக்கு கொக்கி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஊக்குப்பட்டி தைச்சாச்சு.
ஆ ஆமாங்கம்மா.
மீதம் இருக்குல்ல துணி, அது அப்படியே அந்த வளைவுக்கு கழுத்து வளைவுக்கு கரெக்டாக வெட்டணும். ஏன்
மடித்து தைக்கலாம் வேணும்ல?
இல்லை இல்லை அதுக்கு தேவையில்லை. ஏன்னா இது வந்து சாதா ப்ளவுஸ் தானே, கழுத்து தனியாக தானே வைப்போம். அதனால ஒட்டியே வெட்டுங்க. இங்கேருந்து அப்படியே வளைச்சி வெட்டுங்க.
நான் எதுக்கும் கொஞ்சோண்டு விட்றேன்.
விட வேணாம், அப்படியே வெட்டிடுங்க.
ஆ அப்படியே போதுமா அந்த அளவுக்கு?
ஆ ஆ ஆ இப்போ ஊக்குப்பட்டி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அடுத்து கொக்கி பட்டி தைப்போம். தச்சிட்டிங்களா ஊக்குப்பட்டி?
ஆ தச்சுட்டேங்கம்மா.
இப்போ வந்து தையலுக்கு கொஞ்சம் துணியை விட்டுட்டு இந்த இடத்துல வச்சு அப்படியே நேராக தைங்க.
ம்.
வீ பட்டி தைக்கிறதுக்கு இழுக்காமல் கரெக்டாக தைங்க. இப்போது கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மடிச்சுக்குங்க. மடித்து தையல் போட்டுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ பழகுறதுனால அதுவே நல்லா தைக்க தெரிஞ்சவங்கன்னா அப்படியே மடிச்சு மேலே மடிப்பு வச்சு நம்ம தைச்சி போட்டுக்கலாம். தச்சுக்குங்க. ஆ பூக்கு பட்டி தைக்கிறதுக்கு அப்படியே மடிங்க. மடிச்சுட்டு ஒரு நீவு நீவிக்குங்க. இந்தாங்க மார்க்கர். அஞ்சு ஊக்குக்கும் நம்மளுக்கு வீப்பட்டிக்கு மார்க் பண்ணுங்க பார்ப்போம். ஆ அப்படி வச்சுக்கிட்டு இப்போ இது தையலுக்கு போயிடும். கொஞ்சம் இறக்கி பண்ணிக்கோங்க. ஆ ஆ ரொம்ப ரொம்ப இறக்க வேணாம். ஆ ஒன்று ரெண்டு ஆ மூணு நாலு அஞ்சு. இப்போ அப்படியே இங்கேருந்து தச்சுக்கிட்டு வந்து ஒவ்வொரு வீயும் ஊசியை இறக்கி விட்டு தான் நம்ம தைக்கணும். சரியா? ஊசி இறக்கி விட்டீங்களா? அப்படியே ஆ லைட்டாக டாக்கா அடிங்க. அந்த இடத்துல சின்ன டாக்காவாக அடிக்கணும். இப்படி டாக்கா அடிக்கணும், இல்லைன்னா பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும்ல, அதுக்காக. ஆ ஆ அப்படித்தான். ஆ மிதியை தூக்கும்போது நம்ம அப்படி இறக்கி விட்டு தைக்கணும். இப்போ இதே மாதிரி அஞ்சு ஊக்கையும் நீங்கள் தைச்சிடுறீங்களா? தைங்க தைங்க.
ஆ தச்சுட்டேங்க.
அஞ்சு வீப்பட்டியும் கரெக்டாக தைக்கணும். ஓகேவா?
ம்.
ம் அப்படியே ஊசி இறக்கிட்டு ஒரு டாக்கா. ஆ ஆ எதுக்காக ஒவ்வொரு இடத்துக்கிட்டையும் நம்ம திருப்பும்போது ஒரு டாக்கா கொடுக்க சொல்கிறோம்னா பிரியாது சீக்கிரம். ஊக்கு போடுறதுனால பிரியாது, அதுக்காக. தச்சுட்டீங்களாமா?
ஆ தச்சுட்டேங்கம்மா.
காட்டுங்க, எப்படி தச்சிருக்கேன்னு பார்ப்போம். கட் பண்ணிட்டு காட்டுங்க. அஞ்சு ஊக்குக்கும் வீப்பட்டி கரெக்டாக தச்சுட்டீங்களா?
ஆ தச்சுட்டேங்கம்மா.
நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியுதா?
புரியுதுங்கம்மா.
சரி, இப்போ வந்து
இருங்கம்மா கொஞ்ச நேரம். இந்த இடத்துல கிட்டக்க போட்டேங்கம்மா.
இப்போ இந்த மிச்சம் இருக்கிற கிளாத்தை வெட்டி எடுத்துருங்க, ஒட்டவே வெட்டுங்க. ம் இப்போ இதையும் இந்த ஃபஸ்ட்டு தச்சிருக்கோம் இல்லையா, அவங்களையும் இதையும் போட்டு கரெக்டாக சமமாக பிடிங்க. கரெக்டாக இருக்காமா?
ஆ இருக்கு.
எவ்வளோ கூட வருதுல்ல? எதுக்கு அந்த இது கூட வருதுன்னா, நம்ம அது வந்து கொக்கி பட்டிக்கு வந்து பெரட்டி தச்சிருக்கோம் இல்லையா, அதனால கூட வரும்.
ஆமாம்.
இப்போ நம்ம சமமாக வெட்டிக்கிறோம். பா இப்போ இது இது எதுக்கு தச்சிருக்கீங்க?
ஆ சொல்லுங்க. இது கொக்கி கட்டுற பக்கம், இது மாட்டுற பக்கத்துக்கு வச்சு தச்சிருக்கேன்.
கொக்கி கட்டுற பக்கம். இவங்க ஊக்கு அஞ்சு அஞ்சு வீ பட்டியும் கரெக்டாக தச்சிருக்கீங்களா?
ஆ தச்சிருக்கேங்கம்மா.
ஆ நல்லா தெளிவாக புரியுதுல்ல உங்களுக்கு? இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு முன்பக்கத்தோட அளவுகள் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.
ஆ புரியுதுங்கம்மா. ம்.
கிராஸ் பட்டி தைச்சிட்டோம், கப் சைஸஸ் டாட் போட்டோம், ஊக்கு பட்டி கட்டிட்டோம், ஊக்கு கட்டுறதுக்கு தைச்சிருக்கோம், ஊக்கு மாட்டுறதுக்கு வீ பட்டி தைச்சிருக்கோம்.
ஆ கொக்கி தச் ம். ம்.
இப்போ இவங்களை அப்படியே எடுத்து வச்சுருவோம்.
ஆ.
அடுத்து வந்து நம்ம பின்பக்க அளவு இருக்குல்ல, அதை எப்படி அளவு பார்த்து நம்ம பட்டி போடணுங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
பின்பக்க அளவு. ஆ.